இப்படியாக ஆண்டவனுடைய திருவிளையாடல்களை பூரா கோபாலக்கண்ணன் சொன்ன போது அரளி முட்டுக்குள்ள இருந்த ஆண்டவன் நினைக்காரு, நம்மளுடைய திருவிளையாடலை தெரிஞ்சது நம்ம மச்சினன் கோபாலக்கண்ணன் தானே, இந்த அரக்கனுக்கு எப்படி நம்மளுடைய வரலாறு தெரியும்?
நான் சொன்ன போது என்ன நினைக்கிறாரு? நம்ம கண்ணனுக்கு தானே தெரியும், இவனுக்கு எப்படி தெரியும்?
அவனுக்கு பயந்து நம்ம அரளி முட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கோம்னு அவனுக்கு தெரிஞ்சிருந்தா உடனே அரளி முட்டில் கையை வச்சு நம்மளை எரிச்சிருப்பானே.
எரிச்சிருப்பாரு,
விட்டுக்கு மஞ்சள் வந்து மதுரையில போய் பாண்டிய மன்னன் கையால அடியப்பட்டது அரக்கனுக்கு தெரியாத.
அடிபட்டது தெரியாத, கண்ணனுக்கு தானே தெரியும்.
ஆமா, மதுரையில மஞ்சு வந்து மதுரை பாண்டியன் நம்மளை முதுகுல அடிச்சத அரக்கனை கண்ணால பார்த்தான்.
அடிச்சது மாப்பிள்ளை அத்தான் கண்ணனுக்கு தானே தெரியும்.
நம்மளுடைய திருவிளையாடல் தெரிஞ்சது கோபால கண்ணன் தான்.
இவர் தான் வந்திருக்காரு.
அப்ப நம்ம மாப்பிள்ளை தான் வந்திருக்காரு, அதான் அத்தாம்னு கூப்பிட்டுருக்காருயா.
அத்தான் வர செப்பி கூப்பிட்டுருக்காரு.
ஆமா, அப்படின்னா அரளி முட்டுக்குள்ள இருந்த ஆண்டவன் இருந்தாலும் ஒரு பயந்தானே, தலைய கொக்கு போல செங்கா நார போல வந்திருக்கிறது யாருன்னு அப்படி எட்டி பார்க்காரு.
உயிரை காப்பாத்த வந்துட்டாரு. பகவா பயம் இருக்குமில்ல, அப்படி நீட்டி நீட்டி பார்க்காரு. அதானே.
அரளி கோப்பை விளைய பார்க்கவோ என் மாயக்கண்ணை இட்டராமன் 21 தொட்டராமன் 91 பட்டராமன் போட்டு கருத்த கம்பளியை தோல்ல போட்டு நாராங்கி கடுக்கம் போட்டு தும்பு செருப்படுத்து மாட்டி ஆடு மேய்க்கும் கம்பம் ஆடு மேய்க்கும் தடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஆயர்பாடி யாதவரா நிக்காரு.
ஆமா பாட்டி பாட்டி மாட்டி நிக்காரு. அப்படியே ராமத்தையும் போட்டு நிக்காரு.
இதை கண்டார் ஆண்டவன்.
பகவான் பார்த்தாரு.
ஆஹா, நம்ம மச்சான் தான் வந்திருக்கிறே.
ஓ மத்தானு, ஓ நல்லா சூப்பரா இருக்கிற,
மாப்பிள நல்லா இருக்கிறா? நான் நல்லா இருக்கேன். ஏன் நீர் தான் நல்லா இல்லாம அரளி மட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்காரு.
நீர் தான் இப்போ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற அரக்கனுக்கு பயந்து வெங்களும் காய்ச்சல் இல்லை.
கொடுக்க தெரியாம கொடுத்துட்டு தான் பறக்க பறக்க முழிக்காரு.
முழிச்சுக்கிட்டு இருக்கிறியோ, அதை பத்தி ஒண்ணுமில்ல.
சரியா, என்ன இப்படி கேவலமா பேசிட்டியற?
ஆமா
மதுரையில மஞ்சம் வந்தேன் பாண்டியன் கையில அடிபட்டோம்னு என்ன கேவலமா பேசிட்டியற? நீர் பெரிய நன்னூலோ?
பேசிட்டியர, நீர் ஆக்கியமோ
நீர் என்னெல்லாம் சேட்டை பண்ணியிருக்காரு?
என்னமெல்லாம் சேட்டை பண்ணியாரு.
உம்மை குட்டுக்களை சொல்லட்டுமா?
சும்மா சொல்லுமே,
நீர் என்ன சேட்டையெல்லாம் பண்ணினு எனக்கு தானே தெரியும்.
சொல்லுமே பார்ப்போம்.
ஆயர்பாடி பட்டணத்துல போய் கோழி குஞ்சாலாம் களவாண்டியர்லாம்.
ஆமா அது கலாண்டேன்,
நீர் பண்ணாத சேட்டையா?
நான் பண்ணிட்டேன்.
நல்லா காலம்.
நல்ல விவரமா
ஒரியில் வெண்ணெய் திருடி உண்ணது மானம் இல்லையா?
மனமில்லையா மனமில்லையா
மச்சானோ ரோசம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையா,
நீரி உரலில் கேட்டி அடிகள் பட்டது அத்தான உரலில் கேட்டி அடிகள்
பட்டது வெக்கம் இல்லையா, பட்டது மானம் இல்லையோ,
மச்சானோ ரோசம்
ரோசம் இல்லையா, உரலி கட்டி அடிகள் பட்டது ஏயா
அத்தா மாடு மேய்த்து வயர் வளர்த்தது மானம் இல்லையா?
மானமில்லையோ,
உமக்கு ரோசம் இல்லையா?
உமக்கு ரோசம் இல்லையா,
அன்னைக்கு மலைய பிடுங்கி கொடை பிடிச்சது கோபால, மலைய பிடுங்கி கொடை பிடிச்சது
வெக்கம் இல்லையா, கிடைச்சது மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, அத்தனோ மலைய பிடுங்கி கொடை பிடிச்சது
அமையா ரோசம் இல்லையா?
மாப்பிள்ள மாப்பிள்ள நாவு அளந்து பேசும்.
பார்த்தோம் அந்த கூட்டத்தில் எப்படி பேசாதிரும். அதானே.
காரியம் ஜாதிக்க நான் வந்திருக்கேன், உம்மை காப்பாற்ற வந்திருக்கோம்னு தெரிஞ்சு பேசுமியோ.
ஆ பேசுமியோ.
என்னையவா மாடு மேய்ச்சி வயிறு வளர்த்தோம்னு கேட்காரு.
ஆ கேக்கியர் நீரு.
சரி அரக்கம் வருவான், உம்மை எரிப்பான், நான் போறேன்.
அதானே. ஆமா, அரக்கனாச்சு நீனாச்சு நான் போறேன்னா மாப்பிள்ளையே போக ரொம்ப கையெடுத்து கும்பிடு.
ஏன் மாப்பிள்ள மாப்பிள்ள போவாதரோ, நீர் என்ன பேசினீர், நான் உண்மை பேசிட்டேன்.
அப்படி வார வலிக்கு
மச்சனை மச்சனை பேசி சாராது.
ரெண்டு பேருக்கும் சாராது.
அதனால நீங்க கோவப்படாதீங்க ஐயா.
ஆமையா.
அந்த அரக்கனை போய் நீங்க தான் வதம் முடிக்கணும்.
ஆ முடிக்கணும்.
நான் அது தண்ணி இங்கனே நிற்கேன்.
நான் நிற்கேன்.
மாப்பிளே மச்சனே தயவு இருந்தா இப்போ உள்ள மச்சனை மலையிலேருந்து உருட்டி கொண்டே ஓடுவான்.
ஆ மாப்பிளே. ஆமா, மலையேறி பிழைக்கலாம் இருக்கான். மலையில உருட்டி கீழே உருட்டி விட்டுருவான். அதானே. ஆமா
வா மாப்பிள்ள மேலே போவோம்னு கூட்டு போவான்.
ஆமா, உருட்டி விட்டுருவான்.
ஒன்றுக்கு ரெண்டை வாங்கி கொடுப்பான், போதில் கீழே தள்ளிடுவான்.
அதானே. ஆமா ஆமா. அப்புறம் பார்த்தீங்களா அண்ணாச்சி எப்படி ஆடினாவா, அதே மாதிரி தான்.
ஆமாம், அதான் பாரு, அந்த அச்சுர அரக்கன் வருவான், உண்மையும் எரிப்பான் என்னையும் எரிப்பான்.
ஆமா, அரக்கன் ஆ வருவான். ஆ எரிப்பான்.
என்ன மாடு மேய்ச்சி வயிறு வளர்த்தோம்னு ஒரு வார்த்தை விட்டீர் பத்தியரா?
ஆ பேசுனீர்ல
நான் தானே மாடு மேய்ச்சி வயிறு வளர்க்க, நீர் இன்னைக்கு மாடை மேய், நான் போய் அரக்கனை வதம் முடிச்சுட்டு வரேன்.
இன்னைக்கு நீர் தான் மாடு மேய்க்கணும். ஆ வத முடிஞ்சா எப்படி பாயிண்ட பிடிக்காரு.
ஆமாம், நான் மாடு மேய்க்கேன், மாடு மேய்க்கிறதுக்கு உமக்கு ஈனத்தனமா தெரிஞ்சதுன்னா நீர் இன்னைக்கு மாடை மேயும், நான் போய் அரக்கனை வதம் முடிச்சுட்டு வரேன்.
அதானே. ஆமா, நான் தெரிஞ்சுன்னு சொன்னா நான் போய் மதம் பிடிச்சி வரேன்.
இப்படி நிற்கக்கூடாது.
அது இதெல்லாம் அங்கே மாடு பயந்துரும் பாரு.
இந்த பாம்பு களத்திலையும் கபால சூலம்லாம் இருக்கக்கூடாது, புலித்தோல் போர்வா ஆனத்தோல் ஆசனம்லாம் இருக்கக்கூடாது.
வர நான் என்கிட்ட நிற்க மாடு.
நான் எப்படி நிற்க, நாம போட்டு நிற்கனா, கருத்த கம்பளியை தோல்ல போட்டிருக்கனா, தும்பு செருப்படுத்து மாட்டிருக்கனா, குளத்துல கூட போட்டிருக்கானா, நாராங்கி கடுக்கம் போட்டிருக்கானா, ஒரு மலை துண்டை தலையில கட்டிருக்கானா, நாலு மலை ஒரு மலை துண்டை இடுப்புல கட்டிருக்கானா, என்ன மாதிரி நீர் நின்னும்
ஆ அப்படி போடணும். ஆ போட்டுக்கணும். ஆ மாட்டிருக்கணும். அதானே. போட்டிருக்கணும். ஆ கட்டிருக்கணும். ஆ ஆ நின்னா தான் மாடு நிற்கும்.
போடுவிய ராமத்தை.
போட்டு ஆகணும் இன்னைக்கு. அதானே.
நீர் paramasivan நிற்கிற, நீர் வந்து பரமசிவ கோணாரா மாட மையம், நான் போய் அரக்கனை போய் வதம் முடிச்சுட்டு வாரேன் அப்படின்னு பகவானையே மாத்திட்டாரு.
இன்னிலிருந்து மரம் கொண்டாரு பேரு. ஆமா. ஆ மாத்திட்டாரு கண்ணபிரான்.
எது அந்த ஒரு வார்த்தைக்காக மாடு மேய்த்து வயிறு வளர்த்தோம்னு கேட்டான் பத்தியரா?
அதானே ஒரு சொல்லுக்காக. அதானே.
அப்பேற்பட்ட சிவனையே மாடு மேய்க்க வச்சாரு கண்ணை.
ஆ வச்சாரு வச்சாரு வச்சாரு.
உடனே அந்த ஆண்டவன் மாடு மேய்ச்சிக்கு நிற்காரு.
ஆமா வச்சாரு.
இந்த கோபால கண்ணை உள்ளத்துல நினைக்காரு, அரக்கனை போய் எப்படி வதம் முடிக்க,
என்ன நினைக்கிறார்? ஆ சம்பாரம் பண்ண.
ஆமா, எந்த சொருவத்தில் போய் அரக்கனை கொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது என் மாயக்கண்ணை நினைக்கார்.
ஆமா. என்ன நினைக்கிறார்?
indiran கட்டதும் பெண்ணால, சந்திரன் கட்டதும் வானவர் கட்டதும் தானவர் கட்டதும் Raman கட்டதும் ravananan கட்டதும் நீ கட்டதும்
அதுவும் பெண்ணால தானே. அதுவும் பெண்ணால தானே. அதுவும் பெண்ணால தானே. அதுவும் பெண்ணால. அதுவும் பெண்ணால. அதுவும் பெண்ணால. கட்டக்கார கட்டுறதும் பெண்ணால. ஆமா,
பெண்ணால் கெட்டவர்கள் பேரானவர்கள்.
ரொம்ப பேர்கள் குடத்துக்காரன் பெண்ணால கட்டிருக்காரு.
தாலியை கட்டதையா?
சாக்கியம் மாரி பேசுவாரு.
இந்த உலகத்துல பெண்ணால் கெட்டவர்கள் பேரானவர்கள்.
ஆமா, ரொம்ப பேர் கட்டிருக்காங்க.
ஆமா, அதனால பெண் சொருவம் எடுத்தா தான் அரக்கனை வதம் முடிக்க முடியும் என்று கோபாலக்கண்ணன் பெண் சொருவம் எடுக்கார்.
ஆமா ஆமா. ஆ முடியும். ஆ எப்படி எடுக்கார்?
எப்படி எடுக்கார் தெரியுமா?
என்ன
கொண்டல் வண்ணன் தன்னோடலை சொருவமாறியே பெருமாள்
தன்னோட அலையா பெருமாள் மாளே
சுவாமி கோசலையால் வேஷம் மாறி, கோசலையால் வேஷம் கோலம் கொள்வாரா அம சொருவமாறியே.
ஆவேசமாரியா பெருமாளையா கோசலையா வேசமாரியாரு கோலங்கள் வார
சாமி அண்டரில்லை அமைக்கதோர் ஆனந்தம் பாடே பெருமா.
பெருமல்லையா
சாமி அச்சுதேனார் இச்சை பேர அச்சுதேனார்
ஆயிச்சை பேரே
பென்றொருவமா அம ஆனந்தம் பாடே.
பாடே பெருமல்லையா ஆச்சுரேனாயிச்சை வேற வெஞ்சருவாம ஏ
அண்ணன் பெண்சொருவமானதொரு பேடை நல்லா இருக்கோ,
பேடை நல்லா இருக்கோ,
பேடை நல்லா இருக்கோ.
பேடை நல்லா இருக்கோ,
பெதகு தண்ணியில் அணுகிடாமல் பணிகள் போகணும், பெதகு தண்ணியில் அணுகிடாம
பணிய போனோரா பணிய போனோரா
பேடை நல்லா இருக்கோ, பெதகு தண்ணியில் அணுகிடாம
பணிய போனோரா ஏ
சாமி காலில் தண்டையதே கலகலங்க, ஏ கைவளையலெல்லாம் பளிர் பளிர்ங்க.
கலகலங்கா பலிர் பலிங்க
இந்த வளையலோச காதில் கேட்டு
காதில் கட்டிய
ஏ வல்லரக்க வருவாரா, ஏ யாடி அம்மா மோகினிய
ஆர் வருவாரா மோகனிய
நீ என்னோடு வந்த இன்னா சல்லாடும் மாளிகையில் உல்லாசமா வாழலாமே.
ஏ ஓ ஏ
எம்பெருமான் கிழமதியிலே வல்லரக்கன் கேட்டபோது, ஏ ஏடா ஏடா வல்லரக்கா, நான் உன்னோடு வாழணும்னா உனக்கு மூத்ததாரம் இல்லை என்று உனக்கு ஆளு காட்டி விரல் எடுத்து நீ கண்டத்தில நீட்டணுமே.
ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
இப்படி வல்லரக்கன் சொன்ன போது ஏ ஆயகளை கட்டியிருந்தோம், ஏ அறிவளந்தான் வல்லரக்கன் சகலைகளை கட்டியிருந்தோம், தான் மதியளந்த வல்லரக்கன் மூத்ததாரம் இல்லை என்று அவன் ஆளு காட்டி விரல் எடுத்து அவன் கண்டத்தில நீட்டுவானா.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
அரக்கன் அக்கினியால் அழிந்தானே.
ஏ ஓ
அந்த அரக்கனை தமதம் முடித்து எம்பெருமா வருவாரா.
ஏ
ஈசங்கிட்ட வந்த போது, ஏ அத்தானே கோபாலா, அரக்கனை வதமுடித்த சொருவம் என்ன அச்சுதனே காட்டும் என்றார்.
ஓ ஏ ஓ ஏ
மோகினியா அவதாரத்தை ஈசனுக்கு முன்னால எம்பெருமான் காட்டுவாராம்.
ஓ ஏ ஓ
அவர் ஆவி சென்று கெட்டுவாராம்.
ஏ
அது நாதவீத ஒழுகுதையா பூமியில விழுந்துதானால் பூலோகம் தாங்காதென்று எம்பெருமான் கோபால நாதத்தை இரண்டு கரம் ஏந்துவாரா.
ஓ ஏ ஓ ஏ ஓ
இரண்டு கரத்தாலே ஏந்தும் போது இரண்டு கரத்தால் நாதங்களை ஏந்த ஐந்து பிள்ளைகளாக ஐந்து புணலோடு பிறந்த நேரம் எப்பேற்பட்ட நேரம் தெரியுமா?
ஏ ஆமா. எப்படி நேரம் என்ன?
பங்குனி மாதம் புதனமே உத்திரம்
திரமங்கினி மாதம் பகனமே ஒத்திரம்
பவரண பஞ்சம் கடகலக்கணம்
பவரன பஞ்சாங்கலகாலக்கணா
அமர்ந்த யோகத்தில் இங்கிதமாக
அமர யோகதி இஞ்சியுமாக
ஹரிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அரிக்கும் சிவனுக்கும் பிள்ளையா பிறந்தா.
கையிலே பிறந்தவர்க்கு கையனார் என்றும்,
கையில பிறந்தவருக்கு கையனா ரெண்டோ,
ஆதியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றும்,
ஆதியில உள்ளவருக்கு ஐயனா ரெண்டோ, ஐயனார் ஐயனா ஆனமேல் ஐயனா ஐயனார் ஐயனா புலிமேல் ஐயனா ஐயனார் ஐயனா பத்து பிள்ளை ஐயனா ஐயனார் ஐயனா ஆரியங்கா ஐயனா ஐயனார் ஐயனா பத்து பிள்ளை ஐயனா ஐயனார் ஐயனா எரிமேலி தர்மசாசா ஐயனார் ஐயனா சபரிமலை தர்மசாசா ஐயனார் சாசாவுக்கு பொன்னால போனோலா தனிபதித்த தவிடமா தங்கத்தினா போனோலா தனிவயிற தவிடமா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி படையோடு அரிக்கும் சிவனுக்கும் தான்.
ஐயனார் ஐயனார் ஆனமேல் ஐயனார் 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 புள்ளி மேல் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 எருமேலி தர்மசாசா ஐயனார் ஐயனார் சபரிமலை தர்மசாசா ஐயனார் சாசாவுக்கு பொன்னால பூணூலாம் பொன்பதித்த தாவிடமா தங்கத்தினால் பூணூலாம் தனிவகிற தாவிடமா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி படையோடு அரிக்கும் சிவனுக்கும் தான் அனந்த பற்பநாத சாசாவாக வந்து பிறந்தார்.
Yeah.